திருப்பலி முன்னுரை. இறைமகன் நம்மை தேடி வந்து மீட்பளிக்கும் காலத்தை உணர்ந்து மனமாற்றம் பெற்று வாழ இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். கடவுளின் மென்மையான அழைப்பை ஏற்று சரியான வழிமுறைகளை தெரிவு செய்து நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் இறை ஒளியில் நடந்து ஒளியாம் இறைவனுடன் இணைந்து வாழ்வதே நமக்கு விடுக்கப்பட்ட அழைப்பாகும். இறையாட்சி என்பது உண்மையான முழு உள்ளத்தோடு கடவுளை வழிபடுதல் ஆகும். ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுதல், துணையின்றி தவிப்போருக்கு உடனிருந்து உதவுதல், நோயற்ற வாழ்வு, இயற்கையை பேணுதல் என்பவை இறையாட்சியின் மதிப்பீடுகளாகும். இவற்றை கடைபிடித்து இறைமகனின் வருகையை எதிர்கொண்டு காத்திருப்போம். ஒளியாம் இறைவனை நம் இதயத்தில் ஏற்று இவ்வுலகிற்கு அகல் விளக்குகளாக ஒளிவீசி வழிகாட்டும் நட்சத்திரங்களாக வாழ்ந்திடும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடைசி நாட்களில் மக்கள் கடவுளின் வழிகளை கற்றுக்கொள்ளவும் அவருடைய வழிகளில் நடக்கவும் கடவுளை தேடி ஆலயங்களுக்கு வருவார்கள். அதன் மூலம் மன அமைதியுடனும் இறைவனோடு மிகவும் நெருக்கமானவர்களாகவும் காணப்படுவார்கள். அதனால் கடவுள் மேன்மையடைவார் என்று கூறும் இன்றைய முதல் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. நம்மை நெருங்கி வந்திருக்கும் மீட்பை பெற்றுக்கொள்ள எல்லாவித ஒழுங்குமுறைகளையும் கடைபிடித்து கிறிஸ்துவை அணிந்து கொள்வது அவசியம். அன்பின் அடிப்படையில் தியாகத்துடன் வாழ்ந்திடவும் அனைவருடனும் அன்பு உறவை ஏற்படுத்தி கொள்வதும் அவசியம் என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம். திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. தேடி வந்த தெய்வமே எம் அன்பு இறைவா, திருச்சபை தலைவர்களும் இறைமக்களும் இறைவனின் வருகையை ஏற்றுக்கொள்ளும் வகையில் விழிப்புடன் இருந்து ஜெபத்திலும் நற்செயல்களிலும் நிலைத்து எம்மை பரிசுத்தமாக காத்து கொள்ளும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
இரண்டாவது மன்றாட்டு. தேடும் அன்பு தெய்வமே எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் நாட்டு மக்களும் கடைசி நாட்களை கருத்தில் கொண்டு எச்சரிக்கையுடன் நீதியும் நேர்மையும் உடையவர்களாக நல்லவை நாடி அல்லவை அகற்றி வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. எம் உள்ளங்களில் வாழ விரும்பிய எம் அன்பு இறைவா, இறை மக்கள் இணைந்து வழிபடவும் இடைவிடாது புகழ்ச்சியும் விண்ணப்பங்களும் ஏறெடுக்கப்படவும் நீர் அமைத்து தந்த ஆலயங்களில் நாங்கள் முழு உள்ளத்தோடு உம்மை வழிபட தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. அன்புடன் வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, கடவுள் மேல் கொண்ட அன்பின் வெளிப்பாடாக உம் அன்பு வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்ந்திடவும் அவ்வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதன் வழி பெற்றோருக்கும் பெரியோருக்கும் உயர் அதிகாரிகளுக்கும் பணிந்து வாழ்ந்திடவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. விடுதலை வாழ்விற்கு எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, மீட்பை பெற்றுக்கொள்ள விழித்திருந்து பாவத்தையும் தீமையையும் தள்ளிவிட்டு அன்பு செயல்களில் ஈடுபட்டு இறை நம்பிக்கையை வெளிப்படுத்தும் ஆற்றல் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.